Hello friends, welcome back Speed News channel. நண்பர்களே, இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான எச்சரிக்கையான ஒரு ஆன்மீக தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஆன்மீக தாள்களை பார்க்குறதுக்கு முன்னாடி எதை பற்றிய ஆன்மீக தாள்களை பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோ மூலிமா ஷேர் பண்ணுறேன். எதை பற்றிய ஆன்மீக தாள்களை பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோ மூலிமா தெரிஞ்சுக்குங்க. நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஜூலையுடைய 7ஆம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மூன்றாவது மாதமான ஆனி மாதத்துடைய 23ஆம் நாள். அதே போல் கிழமை நாளை நாள் திங்கக்கிழமை. நாளை நாள் வரக்கூடிய திங்கக்கிழமை சாதாரணமாக வரக்கூடிய திங்கக்கிழமை தான். ஆனாலும் நாளைய திங்கக்கிழமை ஸ்பெஷல் திங்கக்கிழமை. சாதாரண நாளுங்கிற ஆனால் ஸ்பெஷலுங்கிற என்னடா குழப்பற அப்படின்னு சொல்கிற அப்படின்னு நீங்கள் வந்து கேட்கலாம். ஸோ நாளைய திங்கக்கிழமை சாதாரண நாள் தான், திதி எதுவும் வரல. ஆனால் கிழமை வந்து சிறப்பு. நாளை நாள் சோமவாரம் என்று அழைக்கப்படக்கூடிய சிவபெருமானுக்கு உகந்த திங்கக்கிழமை. அதனால் நாளைய திங்கக்கிழமை ஸ்பெஷல்னு சொன்னேன். இந்த திங்கக்கிழமை பண கஷ்டம் நீங்கி பணவரவு ஏராளமாக வர அரச மரத்தடியில் நின்று இந்த ஒரு வார்த்தையை சொன்னால் போதும், ஆண்டியை கூட அரசனாக்கக்கூடிய அற்புத அரச மர பரிகாரத்தை தான் பார்க்க போகிறோம் இந்த வீடியோவில். இந்த பரிகாரம் எப்படி, என்ன மாதிரி மந்திரம் சொல்லணும் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் ஃபுல்லாக சொல்ல போகிறேன். ஸோ இந்த வீடியோவை பார்க்குறவங்க ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் ஆண்டியாக இருக்கக்கூடிய நீங்கள் அரசனாக முடியும். ஆக்சுவலி இந்த ஒரு பரிகாரம் அந்த மாதிரி ஒரு அற்புத பரிகாரம். இதை செய்யும்போது நம்பிக்கையோடு செய்யணும், அது மட்டும்தான் ரொம்ப முக்கியம். உங்களுக்கு எந்த மாதிரியான பண கஷ்டம் இருந்தாலும் அந்த கஷ்டம் நீங்கி பணவரவு தாராளமாக வரும். ஸோ அதுக்கு என்ன பண்ணும் அப்படிங்கிறத வாங்க இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். ஸோ வீடியோவை வந்து ஃபுல்லாக வந்து பாருங்கள். அப்போ தான் நான் என்ன சொல்கிறேங்கிறத தெளிவாக தெரிஞ்சு பயனடைய முடியும். பணம் பணம் என்று பணத்தின் பின்னாடி ஓடக்கூடிய நாம் அதை சம்பாதிக்க இரவும் பகலும் பாடாப்பட்டு உழைத்து கொண்டிருக்கிறோம். என்னதான் பாடுபட்டு உழைத்தாலும் கூட நம்மள வேண்டிய பணத்தை ஈட்ட முடிவதில்லை. சில நேரங்களில் வந்த பணமும் தங்குவதில்லை. இப்படி பணம் நம்ம கையில் புழங்காமல் இருந்தால் நாம் நிச்சயம் பண கஷ்டத்திற்கு உள்ளாகக்கூடிய நிலை ஏற்படும். இது போன்ற சூழ்நிலைகளை சமாளிக்க ஆன்மீகத்தில் எளிய பரிகார முறைகளை உங்களுக்கு சொல்ல போகிறேன். இந்த பரிகார முறையை இந்த வீடியோவில் தெரிந்து கொண்டு இந்த பரிகாரத்தை வந்து செய்யுங்க. இந்த பரிகாரம் செய்வதற்கு நாளைய திங்கட்கிழமை உகந்த நாளாக சொல்லப்படுது. அதே நேரத்தில் இந்த பரிகாரத்தை நாளை நாள் காலையில் பிரம்ம முகூர்த்த வேளையில் தான் செய்ய வேண்டும். அதன் பிறகு செய்யும்போது இந்த பரிகாரத்திற்கு அவ்வளவு பலன் கிடையாது. ஸோ இப்போது இந்த பரிகாரத்தை எப்படி செய்வது என்று பார்க்கலாம் வாங்க. ஒரு நாள் நீங்கள் ஃபோனில் அலாரம் வைத்து நாளை நாள் பிரம்ம முகூர்த்த வேளையில் எந்திரிச்சு இந்த பரிகாரத்தை வந்து செய்யுங்க.
சரி வாங்க, பணம் கையில் தாராளமாக புழங்க என்ன பரிகாரம் செய்யணுங்கிறத பார்க்கலாம். இந்த பரிகாரம் செய்வதற்கு நாளைய திங்கட்கிழமை காலையில் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்துருங்க. எழுந்து ஃபஸ்ட்டு வேலையாக குளித்து முடித்துருங்க. காலையில் எந்திரிச்சு குளித்து முடித்த பிறகு வீட்டில் விளக்கேற்றி வைத்து விட்டு அடுத்தது நான் சொல்லக்கூடிய பொருளெல்லாம் எடுத்துக்குங்க. கையில் சிறிதளவு காய்ச்சாத பாலை எடுத்துக்குங்க. அப்புறம் ஒரே ஒரு ஸ்பூன் அளவு அரிசி எடுத்துக்குங்க. அப்புறம் ஒரு அகல் விளக்கு எடுத்துக்குங்க. அதில் ஊற்றுறதுக்கு தேவையான நெய், பஞ்சுத்திரி இதை எல்லாமே வந்து எடுத்து வைத்துக்குங்க. இதெல்லாம் எடுத்து வைத்து கொண்டு எங்கே போகணுன்னா உங்கள் வீட்டுக்கு அருகில் இருக்கக்கூடிய அரச மரம் இருக்குல்ல, அந்த இடத்திற்கு செல்ல வேண்டும். அங்கு சென்று தான் நாம் இந்த பொருட்கள் கொண்டு இப்போ நான் சொல்லக்கூடிய பரிகாரத்தை வந்து செய்ய வேண்டும். அந்த மரத்தடிக்கு போனதுக்கு பின்னாடி அங்கு நின்று கொண்டு நீங்கள் எடுத்துக்கொண்டு போன பொருட்களில் இருந்து பாலை மட்டும் கையில் எடுத்து அந்த பாலை உங்கள் கையில் வைத்து மேலே கையை வைத்து மூடிக்குங்க. அந்த பால் மேலே மூடி க்ரீம் என்ற மந்திரத்தை மட்டும் 5 நிமிடம் வர சொல்லுங்க. அதாவது எடுத்துகிட்டு போன பாலை கையில் வைத்து கையை மேலே அந்த பாலை வந்து நல்லா இறுக்கமாக பிடித்து மூடி ஹ்ரீம் என்ற மந்திரத்தை 5 நிமிடம் வந்து அந்த மரத்தடியில் வந்து சொல்லணும். அதன் பிறகு அந்த பாலை அரத்த மரம் இருக்குல்ல, அதோட வேரில் வந்து ஊற்றி விட்டு தொட்டு வணங்கணும். தொட்டு வணங்கினதுக்கு பின்னாடி அருகில் இருக்கக்கூடிய சிவ ஆலயத்துக்கு போகணும். சிவ ஆலயத்துக்கு போனதுக்கு பின்னாடி அங்கு நீங்கள் கொண்டு போன விளக்கு இருக்குல்ல, அகல் விளக்கு, அந்த அகல் விளக்குல நெய் ஊற்றி தீபமேற்றி வைத்து சிவபெருமானை வணங்கணும். அதன் பிறகு நீங்கள் எடுத்துகிட்டு போன இன்னொரு பொருள் இருக்குல்ல, அரிசி, அதை வந்து சிவபெருமான் மீது அர்ச்சனை செய்வது போல் போட வேண்டும். அப்படி போட முடியாத பட்சத்தில் சிவலிங்கத்திற்கு அருகிலாவது அந்த அரிசியை வைத்து விட்டுறணும். இப்படி வைத்ததுக்கு பின்னாடி உங்களுக்கு இருக்கக்கூடிய பண கஷ்டம், பணத்தடை அனைத்தும் நீங்கி பணவரவு தாராளமாக இருக்க வேண்டும் என்று சிவபெருமானை வேண்டிக் கொள்ளணும். இந்த பரிகாரத்தை நாளைய திங்கட்கிழமை நீங்கள் செய்யணும். அதே போல் நீங்கள் செய்யும்போது கண்டிப்பாக வந்து இந்த பரிகாரத்தை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நம்பிக்கையோடு செய்யணும். உங்களுக்கு இருக்கக்கூடிய பணத்தடைகள் அனைத்தும் நீங்கி பணவரவிற்கான வழிகள் கண்டிப்பாக வந்து பிறக்கும். எந்த ஒரு செயலை செய்வதற்கு நம்பிக்கை மிகவும் முக்கியம். அதே போல் இந்த பரிகாரத்தையும் நாளை நாள் நம்பிக்கையோடு செய்ய வேண்டும். நம்பிக்கையோட பரிகாரத்தை செய்து பணவரவிற்கான எந்த ஒரு முயற்சியும் தொழில் எதுவாக இருந்தாலும் தொடங்குங்க. நிச்சயம் அதில் பல மடங்கு வெற்றி கிடைத்து உங்கள் பணப்பிரச்சனை அனைத்தும் நீங்குவதற்கான வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கும். அந்த ஒரு இது வந்து கண்டிப்பாக வந்து உங்களுக்கு நடக்கும். ஸோ இதை செய்யும்போது பிரம்ம முகூர்த்தத்தில் செய்கிறது ரொம்ப நல்லது. இப்போ இன்னொரு ஒரு பரிகாரத்தையும் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். இது வந்து தீய சக்திகள் அணுகாமல் இருக்க இந்த பரிகாரம் வந்து செய்யணும். தீய சக்திகள் அணுகாமல் இருக்க என்னடா செய்யணும் சொல்டா அதையும் செய்கிறேன் அப்படின்ட்டு கண்டிப்பாக நிறைய பேர் கேட்பீங்க.
வாங்க அதையும் பார்க்கலாம். காவல் தெய்வமாக திகழக்கூடிய காலபைரவருங்கிறவர் நம்ம அனைவருக்குமே சிவன் கோவில் இருக்கிறார்னு தெரியும். நாளைய காலத்தில் ஆலயத்தில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவரையும் வழிபாடு செய்யணும். பொதுவாக எந்த ஒரு கோவில்களாக இருந்தாலும் அந்த கோவிலில் பைரவர் இருக்கிறாருன்னா ஆலயத்தை பூட்டி விட்டு அதன் சாவியை காலபைரவர் சன்னிதானத்தில் தான் வைத்து விட்டு செய்வாங்க. யாராவது ஒருவர் தவறான நோக்கத்தோடு அந்த சாவியை நெருங்கும் பொழுது அவர்களுக்கு காலபைரவர் தண்டனை தருவார் என்று புராணங்களில் கூறப்படுது. என்றளவும் பழமை வாய்ந்த பல கோவில்களில் சாவியை பைரவருடைய பாதத்தில் வைத்து விட்டு தான் எடுத்து செல்வாங்க. அப்படிப்பட்ட காவல் தெய்வம் நம்மளுடைய வீட்டிற்கு காவலாக இருந்து நம்ம வீட்டுக்குள்ளே எந்தவித தீய சக்திகளும் அணுகாமல் இருக்க ஒரு பாதுகாப்பு கவசமாக திகழ வேண்டும் என்றால் இந்த ஒரு தாந்திரிக பரிகாரத்தை செய்தால் போதும். இந்த தாந்திரிக பரிகாரத்தை எப்படி செய்ய வேண்டும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் சொல்லித்தரப்போகிறேன். எப்படி செய்யணுங்கிறத வாங்க பார்க்கலாம். தீய சக்திகள் விலக இந்த பரிகாரம் நாளை நாள் செய்யணும். காலபைரவரை உக்கிர தெய்வங்களில் ஒருவராக கூறுவது உண்டு. காலபைரவரை நம்ம வழிபாடு செய்யும் பொழுது நம்மளுடைய வாழ்க்கையில் நமக்கு கஷ்டங்கள் தரக்கூடிய அனைத்து விதமான விஷயங்களையும் நம்ம வாழ்க்கையிலிருந்து விலக்கிவிடுவார் என்று கூறலாம். அது நேரடியான எதிரிகளாக இருந்தாலும் சரி, மறைமுகமான எதிரிகளாக இருந்தாலும் சரி, நமக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய நோய்களாக இருந்தாலும் சரி, நம்மளுடைய கஷ்டங்களாக இருந்தாலும் சரி, தீய சக்திகள், எதிர்மறை ஆற்றல்கள் என்று எதுவாக இருந்தாலும் சரி, அவை அனைத்தையும் நீக்கி விடுவார். அப்படிப்பட்ட காலபைரவர் நினைத்து செய்ய வேண்டிய ஒரு தாந்திரிக பரிகாரத்தை தெரிந்து கொண்டு மறக்காமல் செய்யுங்க. இந்த தாந்திரிக பரிகாரத்தை நாளைய திங்கட்கிழமை அன்று செய்ய வேண்டும். காலையில் எழுந்ததிலிருந்து இரவு படுக்க செல்வதற்கு முன் எந்த நேரத்தில் வேண்டுமானாலும் செய்யலாம். இதற்கு நமக்கு விபூதி, குங்குமம், பன்னீர் வேண்டும், வேறு எதுவும் தேவையில்லை. பொதுவாக நாளைய திங்கட்கிழமை அன்று நம்மளுடைய நிலைவாசலை சுத்தம் செய்து அதற்கு மஞ்சள் குங்குமம் வைக்கக்கூடிய பழக்கம் இல்லாமல் இருக்கிறவங்க அந்த பழக்கத்தை ஏற்படுத்தி வைங்க. இதோடு இந்த தாந்திரிக பரிகாரத்தையும் செய்யுங்க. காலபைரவர் நம்மளுடைய வீட்டுக்கு பாதுகாப்பு கவசமாக மாறிடுவார். கையில் சிறிதளவு விபூதியும் சிறிதளவு குங்குமத்தையும் எடுத்து கலந்து கொள்ளுங்க. இதில் பன்னீர் ஊற்று குழைத்து கொள்ளுங்க. இவ்வாறு செய்யும் பொழுது காலபைரவருடைய நாமத்தை கூறிக்கொண்டே செய்ய வேண்டும். நமக்கு எந்த நாமம் தெரிந்தாலும் அந்த நாமத்தை கூறிக்கொள்ளலாம். அப்படி இல்லை என்றால் பைரவரே நமக அப்படிங்கிற எளிமையான மந்திரத்தை கூட கூறிக்கொண்டு இதை நாம் செய்யலாம். இப்பொழுது நம்ம கையில் குழைத்த இந்த விபூதி குங்குமத்தை அப்படியே நம்மளுடைய வீட்டு நிலைவாசலுடைய இரண்டு புறங்களில் பட்டை அடிப்பது போல தடவி விட வேண்டும். இப்படி தடவும் பொழுது பைரவா நமக அப்படிங்கிற கூறிக்கொண்டு தடவ வேண்டும். இப்படி செய்வது விட்டு எப்பொழுதும் போல் நிறைவாசலுக்கு சாம்பிராணி தூபம் காட்டி வழிபாடு வேண்டும். இப்படி நாம் செய்யும் போது காலபைரவர் நம்மளுடைய வீட்டுக்கு பாதுகாப்பு கவசமாக இருந்து நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய எதிர்மறை ஆற்றலை நீக்குவதோடு எந்தவித தீய சக்திகளும் வீட்டுக்குள்ளே வராமல் பாதுகாப்பார். ஸோ எளிமையான பரிகாரமாக தெரிந்தாலும் இந்த பரிகாரத்தை நாம் செய்வதன் மூலம் காலபைரவர் நமக்கு என்றென்று பாதுகாவலராக இருப்பார். ஸோ அந்த ஒரு இதோட இந்த பரிகாரம் செய்யுங்க.
நாளைய திங்கட்கிழமை பணவரவிற்காகவும் இந்த ஒரு பரிகாரமும் செய்கிறது ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம். ஸோ கண்டிப்பாக செய்து பயன்பெறுங்க. ஸோ இந்த தாள்களை நீங்கள் பார்த்தது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பார்த்து அவங்களும் இந்த முக்கியமான விஷயத்தை தெரிஞ்சு பயனடையணும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும், அவங்களும் இந்த முக்கியமான தாள்களை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். நெக்ஸ்ட்டு நம்ம சேனலில் புதிய வீடியோலாம் போடப்படும், அதை எல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.